நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எங்களுக்காக பரிந்துரைப்பீங்க, போராடுவீங்க, எல்லாம் செய்வீங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எங்களை தூக்கி மெரிப்பீங்க, மிதிச்சு உங்களுக்கான ஏவல் ஆட்களா இருக்கிற ஆட்களை வச்சு எங்களை அடிச்சு தூக்கிட்டு போய் குண்டு கட்டா தூக்கிட்டு போய் விசிறி அடிப்பீங்க. என் சகோதரி வளர்மதி எங்கன்னு தெரியல. இன்னும் ரவுடி பசங்க கொலை பண்ணவனுங்க அத்தனை பேரையும் இட்டு போய் உட்கார வச்சு சுத்துற மாதிரி ஒரு போராளியை இட்டு போய் உட்கார வச்சு ஜீப்ல உட்கார வச்சு ஸ்டேஷன் ஸ்டேஷனா சுத்தி இருக்கீங்க. இன்னும் இருக்கிற சேரியில இருக்க அத்தனை ஜனங்களும் திரள ஆரம்பிப்பாங்க. துப்புரவு தொழிலாளிகளை, சகோதரிகளை எல்லாரையும் கொண்டு வந்து இங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அரெஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி. நாங்க அதான் சொல்ல முடியும். ஓட்டு போட்டு உங்களை எல்லாரையும் உட்கார வச்சதுக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களை எல்லாரையும் சாவடிப்பீங்க, எல்லா வேலையும் செய்யும். ரொம்ப நன்றி. உங்க முதல்வருக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நாங்க சாகிறதுக்காகவே பிறந்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். அதனாலதான் எங்களை இன்னும் அடிச்சு ஒடுக்கி எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை, எங்களுக்கான வாழ்வுரிமைகளை இன்னும் நீங்க பறிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எங்களுக்காக பரிந்துரைப்பீங்க, போராடுவீங்க, எல்லாம் செய்வீங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எங்களை தூக்கி மெரிப்பீங்க, மிதிச்சு உங்களுக்கான ஏவல் ஆட்களா இருக்கிற ஆட்களை வச்சு எங்களை அடிச்சு தூக்கிட்டு போய் குண்டு கட்டா தூக்கிட்டு போய் விசிறி அடிப்பீங்க. முடிஞ்சா சாதிய கொலை கூட பண்ணுவீங்க. ரொம்ப நன்றி. அறவழியில ஏழு எட்டு நாளா போராடின மக்களை யாரோ ஒரு பொண்ணு நடப்பாதையில பிரச்சனை இருக்குதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், நீதிமன்றம் நாலு செவுத்துக்குள்ள உட்கார்ந்து உன்னால வந்து தீர்ப்பு வழங்க முடியும்னா நீ எதுக்கு நீதிமன்றம் வெளியே வந்து பொதுமக்களுடைய பிரச்சனையை பாருங்க. வெறும் யாரோ ஒருத்தன் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்காக எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுன்றது என்ன நியாயம்? சரி, எங்க மக்களுக்காக இந்த பிரச்சனையை முதல்வர் எந்த குரல் கொடுத்து என்ன அறிக்கை கொடுத்தீங்க? நீங்க எங்க எங்க பிரச்சனை எப்படி நீங்க சால்வ் பண்ண போறீங்க? அதை பேசுறதை விட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து வைக்க வச்சிருக்கீங்க. இப்போ என் சகோதரி வளர்மதி எங்கன்னு தெரியல. இன்னும் ரவுடி பசங்க கொலை பண்ணவனுங்க அத்தனை பேரையும் இட்டு போய் உட்கார வச்சு சுத்துற மாதிரி ஒரு போராளியை இட்டு போய் உட்கார வச்சு ஜீப்ல உட்கார வச்சு ஸ்டேஷன் ஸ்டேஷனா சுத்தி இருக்கீங்க. அந்த மக்கள் இன்னைக்கு அடிபட்டு இருக்காங்க. என் சகோதரி ஒழுங்கா வந்து சேரணும். அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உருவாக்கும். தயவு செய்து காவல்துறையும் இங்க இருக்க நீதிமன்றமும் இதை புரிஞ்சுக்கணும். தயவு செய்து அரசு செவி சார்ச்சி இந்த மக்களுக்கான வேண்டி வேண்டி எதை செய்யுங்க. இன்னும் இருக்கிற சேரியில இருக்க அத்தனை ஜனங்களும் திரள ஆரம்பிப்பாங்க. நாங்க தொடர்ந்து இது போராட்டங்களை நடத்துவோம்.